வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Group 4 பொது தமிழ் புதிய சிலபஸுக்கு இந்த ஒரு தலைப்பை வச்சு தெளிவான விளக்கம் சொல்ல போறேன். அதாவது புக்கு மட்டும் நீங்க படிச்சா போதாது, எந்த அளவுக்கு கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு முழு மதிப்பெண் வாங்க முடியும் அப்படின்றதுக்கு. புரியலையே? நான் என்ன பண்றேன், சிலபஸ்ல ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டேங்க. இந்த தலைப்புக்கு ரிலேட்டடா புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டேன். ஒருங்கிணைச்சு பார்த்தா வெறும் 7 பக்கம்தான் வருது. ஓகே, ஒரு தலைப்புக்கு 7 பக்கம் வருது, சூப்பர், படிச்சிடலாம் அப்படின்னு தோணும். ஆனா இந்த தலைப்புல வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல 5 கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். 7 பக்கம் மட்டும் நீங்க படிச்சிட்டா 5 கொஸ்டினுக்கு நீங்க முழு மதிப்பெண் வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டா டவுட்டு தான். நீங்க நம்ப கூட மாட்டீங்க. இந்த தலைப்புல 5 கொஸ்டின் கேட்பாங்களா, என்னங்க நீங்க அப்படின்னு கேட்பீங்க. அதற்கு தான் நான் என்ன பண்ணிட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை இந்த PDF கூட இணைச்சிருக்கேன். சரிங்களா? நான் ஒன் பை ஒன்னா தெளிவாக சொல்றேன், தயவு செஞ்சு ஃபுல்லாக கவனிங்க. அப்போதான் இந்த ஈஸியான சிலபஸை உங்களால் முழு மதிப்பெண் வாங்க முடியும். இந்த வீடியோ எண்டில் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நான் என்ன பண்ணுறேன், முதல்ல சிலபஸ் எடுத்துக்கிறேங்க. நம்ம சிலபஸில் பர்டிகுலராக ஒரு தலைப்பு, என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டால் யூனிட் 3ல எழுதும் திறன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. இந்த தலைப்புங்க. இந்த தலைப்பு இதுக்கு முன்னாடி போன Group 4 கூட சிலபஸ்ல இருந்துச்சு. ஓகேங்களா? ஓகே, இப்போ இது எங்க இருக்கு புது புக்லன்னு கேட்டா 9th புது புக்ல மட்டும்தான் இருக்கு. ஓகேவா? அங்கங்க புக் பேக்ல கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் தான் இருக்கும். ஓவராலா நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு பழைய புக்கு எங்கெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டேங்க 7 பக்கத்துக்கு. பாருங்க, அதை தெளிவாக கொடுத்துருக்கேன். கீழே நான் சிலபஸ் கொடுத்துட்டேன். சரி, ஓகே. இப்போ இந்த தலைப்புல எவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்குக்கு நான் என்ன பண்ணிட்டேன், 2019, 2022, 2024 3 Group 4, கடைசி 3 Group 4 கொஸ்டின் எடுத்துக்கிட்டேன். இந்த 3 Group 4ல ஜஸ்ட் கவுண்ட் மட்டும் பண்ற பாருங்களேன். பாருங்க, தெளிவாக கொஸ்டின் பேப்பரே கொடுத்துருக்கேன், நீங்க தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2019 Group 4ல 1, 2, 3, 4, 5 கேள்வி.
2022 குரூப் 4ல 1, 2, 3, 4 கேள்வி. 2024 குரூப் 4ல 1, 2, 3, 4 கேள்வி. அப்போ 4ல இருந்து 5 கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. நல்லா யோசித்து பாருங்க. போன சிலபஸ் வந்து பார்த்தா மொத்தம் 52 தலைப்பு இருந்துச்சு. 3 பகுதியா பிரிச்சு கொடுத்துருந்தாங்க. வளவலன்னு சிலபஸ் இருந்துச்சு. அந்த சிலபஸ்லயே பர்டிகுலரா இந்த தலைப்புல 4 கேள்வி 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்படின்னும் போது இந்த சிலபஸ்ல மெயினாவே தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வாங்களேன், நல்லா கவனிங்க. இப்போ இந்த சிலபஸ்ல ரோமன் லெட்டர் 1 எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல். இது பழைய சிலபஸ்லயே இருந்துச்சு. 1ஓ 2ஓ தான் கேட்பாங்க, அதிகமா கேட்க மாட்டாங்க. ரைட்டா? அதுக்கு அடுத்ததாக தான் இந்த தொடர் வகைகள்னு சொல்லிட்டு செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஒரு கொஷின் வச்சுக்கலாம், இதுல 5 கொஷின்னே வச்சுக்கலாம். அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்குதல், இதுவும் பழைய சிலபஸ்ல இருந்துச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதுக்கு முன்னாடி எழுதின எக்ஸாம்ல தெரியும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ நல்லா கவனிச்சீங்கன்னா 1, 5, 1, 7 கொஸ்டின். சராசரியா 7ல இருந்து 8 கொஸ்டின் எதிர்பார்க்கலாமா? இந்த ரோமன் லெட்டர் 1ல சொல்றது தெளிவா புரியுதா பாருங்க. நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் 2 எடுத்துக்கிட்டா இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மரபு தமிழ்னு கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய வளவலன்னு இருக்குது. ஆனா புக்ல தேடி பார்த்தா அவ்வளவா இருக்காது. இதுக்கு ஒத்தாலாம். இதுல மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 கேள்விகள் கேட்கலாம். அதை பத்தி நம்ம பின்னாடி டிஸ்கஷன் பண்ணுவோம். ஏன்னா நம்ம பர்டிகுலரா ஒரு தலைப்பு தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த நிறுத்தல் குறியீடுன்னு கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு 2 கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் காலம்னு ஒன்று இருக்கும், அதுல மேபி ஒரு கேள்வி கேட்கலாம். அப்படி பார்த்தா ஒரு 8 கொஸ்டின் கேட்பாங்கன்னு அப்ராக்சிமேட்லி வச்சுக்கிறேன். ஸோ இங்க 7, இங்க 8, கூட்டினா 15 வந்துருச்சா? அப்போ எப்படி சுத்தி பார்த்தாலும் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினையில 4ஓ 5 கேள்வியோ கேட்க பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? இந்த சிலபஸை வச்சுதான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்லயும் இதுல 4 5 கேட்டதால கன்ஃபார்மா கேட்பாங்க. ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்களேன். இப்ப நான் இந்த கொஸ்டின்லாம் கொடுத்துட்டேன்ல, இதெல்லாம் புத்தகத்துல சில கேள்வி டைரக்டா இருக்கும், நிறைய கேள்வி இன்டைரக்டா தான் இருக்கும். அப்ப இன்டைரக்டா இருக்குன்னா இப்ப பிறவினை அப்படின்னா டெஃபினேஷன் தெரிஞ்சிருந்தாதான் இதுல பிறவினை எது, தன்வினைனா என்ன டெஃபினேஷன் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். கரெக்டா புரியுதுங்களா? இது வரைக்கும் தெளிவா புரியுதா? சூப்பர். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன், இந்த நோட்ஸு பிளஸ் நீங்க இதுக்கு ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் இருந்தா போதும், இதுல முழு மதிப்பெண் வாங்கிடலாம். நோட்ஸ் 7 பக்கம் படிச்சா போதுமா, கன்ஃபார்மா இதுக்கு மேல இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான எவிடன்ஸ் காட்டுறேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்களேன், தன்வினை வாக்கியத்தை தேர்வு செய்க. நான் கொஸ்டின்லாம் படிக்கல, ஜஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க கீ பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, பிறவினை சொற்களை கண்டறிக. தன்வினை கேட்டிருக்காங்க, பிறவினை கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இதுவும் வந்து பிறவினை தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கேள்வி அயற்கூற்று கேட்டிருக்காங்க. நான் சொல்றதுல அப்படியே ஞாபகம் வச்சுட்டு வாங்க. அதுக்கு அடுத்ததான் இங்க பாருங்க, எதிர் சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டு. நெக்ஸ்ட் இதோட 2019 Group 4 முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து 2022 Group 4 எடுத்துக்கிட்டா அங்க பாத்தீங்கன்னாவே என்ன கொடுத்துருக்காங்கன்னா செயல்பாட்டு வினையாக எழுத சொல்றாங்க. செயல்பாட்டு வினையில கேட்டிருக்காங்க. இது செய்வினையில கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சிலபஸ்ல இருக்குல்ல. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 2022 Group 4லயே பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம், அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கட்டளை வாக்கியம் எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி கட்டளை வாக்கியத்திலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் கீ பாயிண்ட்டை மட்டும் சொல்லிட்டு வாரேன். அடுத்தது இதுவும் கட்டளை வாக்கியம் தான். அப்புறம் இங்க 61வது கொஸ்டின் வந்து பிறவினை. அடுத்துக்கு அடுத்தது 62வது கொஸ்டின் வந்து செய்வினை தொடர்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, எழுவாய் தொடர்ல ரெண்டாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா, புரியுதா? ஓகே. இப்போ இதெல்லாம் நீங்க பார்த்து முடிச்சிட்டீங்களா? இப்போ நான் புத்தகத்தில் இருக்கிறத சொல்றேன் பாருங்களேன். புத்தகத்துல நான் வேகமா மேலே போயிடுறேன். இது வந்து 10th old புக்கில் இருக்குது, 9th new புக்கில் இருக்குது, 8th 7thலாம் கூட இருக்குது. எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பிடிச்சின்னு வந்துட்டோம்பா. ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து செய்தி தொடர், அதுக்கான டெஃபினேஷன், அதுக்கான எக்ஸாம்பிள் போதும். அதுக்கப்புறம் வினை தொடர், உணர்ச்சி தொடர், இதெல்லாம் நான் படிக்கும் போதே அங்கே கேட்ட கொஸ்டின் எல்லாம் வந்துடும். ஸோ கட்டளை தொடரில் கேட்டிருந்தாங்க இல்லையா, அது கொடுத்துட்டேன். தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க செய்வினை தொடர். ஸோ செய்வினை கேட்டிருந்தாங்க. செய்வினையை செயல்பாட்டு வினையா மாத்துறது இல்லை செயல்பாட்டு வினையை செய்வினையா மாத்துறதுக்கான டெஃபினேஷன் எல்லாமே கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ அடுத்தது செய்வினையில் இருக்குது. அப்படியே கீழே வருவோம். அதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள்லாம் கொடுத்துருக்குன்னா இதை பாருங்க, இங்கே தான் தன்வினை தொடர் அப்படின்னு இருக்குது, பிறவினை தொடர் இருக்குது, அயற்கூற்று ஆல்ரெடி அயற்கூற்றுல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு டெஃபினேஷன் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் உடன்பட்டு தொடர் வாக்கியம் இருக்கு, எதிர்மறை. இது பார்த்தீங்களா, அங்கே எதிர்மறை நான் சொன்னேன்ல, அதுக்கு இங்க இருக்கு. பொருள் மாறா எதிர்மறை தொடர், இதுவும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு டெஃபினேஷன் இருக்கு. காரண வினை, அப்புறம் வந்து விளைவு தொடர், செய்தி வெளிப்படும் திறன், இதெல்லாம் நிறைய இருக்குது. ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே டெஃபினிஷன் நம்மளுடைய புது புக்லையும் பழைய புக்லையும் இருக்குதுங்க. அதை தெளிவாக ஒன் பை ஒன்னா நான் கொடுத்துட்டேன். அப்போ நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இந்த 7 பக்கம் படிச்சுட்டு படிச்சிட்டா போதும், டெஃபினேஷன்லாம் தெரிஞ்சுக்கலாம். தன்வினா என்ன, பிறவினா என்ன, செய்தி வாக்கியம்னா என்ன, எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சால் மட்டும் போதாது, எக்ஸாமில் இதுக்கு ரிலேட்டடாக எப்படி கேட்பாங்க அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். நான் என்ன பண்ணியிருக்கேன், இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு விளக்கம் தானே சொல்கிறேன். அதனால் கீழே பாருங்களேன், ஒரு 30 கொஷின் வித் ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். எப்படி கேட்டிருக்காங்க நீங்கள் டெஃபினேஷன் படிச்சுட்டு இந்த 30 கொஷின் அடிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியுதா, இதை தாண்டி புத்தகத்தை தாண்டி கேட்டிருக்காங்களா அப்படின்றது. ஏன்னா எல்லாமே 2024 TNPSCல கேட்டது, சரிங்களா? லேட்டஸ்ட் கொஷின் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, புக்கு படிச்சுட்டு இந்த கொஷின்லாம் அடித்தாவே போதுமானது, இந்த தலைப்புக்கு நம்மளால 4லேருந்து 5 கொஷின் வாங்கிடலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்துடும். இதை மட்டும் இல்லை, இதில் நம்ம ஒரு 200 கொஷின் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸாக கொடுக்க போகிறோம். அதுக்கு தான் இப்போ டெஸ்ட் கொடுத்துருக்குமே, 9100 கொஷின், கிட்டத்தட்ட ஒரு 10,000 கொஷின் உங்களுக்கு 70 நாளில் கொடுக்க போகிறோன்னு. ஸோ அதில் இருக்கிற கொஷின்ஸை நீங்கள் அடித்து பார்த்தாவே அழகாக முதி மதிப்பெண் வாங்கிட முடியும். ஸோ இப்போ நீங்கள் ஃபைனலாக என்ன சார் சொல்கிற வரீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு தலைப்புக்கே இவ்வளோ டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான். ஸோ நம்ம புது சிலபஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் 7 தவிர்த்து, ஏன்னா அதில் இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு இருக்கு இல்லையா, அது நீங்கள் வழக்கமாக படிக்கிற மாதிரி படிச்சிருங்க. மீதி இருக்கிற யூனிட்ஸ் எல்லாத்துக்குமே டெஃபினிஷன் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ முழு மதிப்பெண் வாங்க முடியும். அதைத்தான் இந்த சிலபஸில் விளக்கமாக சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாலாம் வரி வரியாக நம்ம படிப்போம் பழைய சிலபஸில். கரெக்டாக 6th 12th வரைக்கும் சிறப்பு தமிழ்ல இருந்து அந்த தமிழ்ல இருந்து இந்த தமிழ் வரைக்கும் எல்லாத்தையும் படித்து முடிச்சிருவோம் வரி வரியாக. ஆனால் இப்போ வரி வரிக்கு வேலை இல்லை. கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு கொஷின்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ அடிச்சு பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல மதிப்பெண் வாங்கிட முடியும். அவ்வளோதாங்க. இதுதான் இந்த ஒரு தலைப்பை வச்சு தெளிவாக விளக்க சொல்லியிருக்கேன். மேபி எனக்கு இன்னும் புரியல அப்படின்னா நான் இன்னொரு தலைப்பை எடுத்து அதுலேயே ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன். ஒரு இன்ட்டு இன்னொரு இன்ட்டு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வேர் சொல், வேர் சொல்லை கொண்டு வினையச்சம் வினையால் அணையும் பெயர் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? இந்த ஒரு தலைப்பில் 4லேருந்து 5 கொஷின் கேட்பாங்க, கன்ஃபார்மாக கேட்பாங்க. ஆனால் வேர் சொல்லுக்குன்னு டெஃபினிஷன் எங்கேயுமே ஒரு யூனிட்டாக இருக்காது, அங்கங்கே இருக்கும். ஸோ வேர் சொல்லுக்கான டெஃபினிஷன் தனியாக பிரித்து நம்ம வச்சுக்கிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னாவே அந்த தலைப்பில் ஈஸியாக வாங்கிட முடியும். புரியுதா? இந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்ல முடியும். நான் ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மொத்தமாக சேர்த்து எப்படி நோட்ஸ் கொடுத்து ஈஸியாக டே பை டேயா, ஒன் டேவா இன்னைக்கு வந்து இதை படிச்சிருங்க, நாளைக்கு அதை படிங்க, நாளான்னைக்கு இதை படிங்கன்ற மாதிரி ஒவ்வொரு நாளாக நோட்ஸ் கொடுக்கலான்ற ஒரு ஐடியா இருக்கும். அது என்ன முடிவுன்றத நான் அப்புறமா சொல்கிறேன். பட் அதை ப்ராசஸ் ஓடிட்டுருக்கு. சரிங்களா? புரிஞ்சிருச்சா நான் என்ன விளக்கம் சொல்ல வரேன்னு? ரைட்டுப்பா. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா அதில் தான் நம்ம இந்த 10,000 கொஷின் டெஸ்ட்டாக வைக்கிறோம்னு சொன்னோம் இல்லையா, தமிழ் ஜிகே. ஸோ அதுக்கான கொஷின்ஸ் எல்லாம் அதில் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க.